பாசகவுக்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பஞ்சு டைலாக் சொல்லணும்னா, நீ புடுங்கிறது பூராவுமே தேவையில்லாதது தான். என்ன பச தடவி அவங்க பாசகவை தமிழ்நாட்டில் ஒட்டுறதுக்கு ட்ரை பண்ணாலும் அது நிற்காது. எவ்வளோ தடவை அவங்க பிடிச்சி அழுத்தி ஒட்டுனாலும் அது வழுக்கிக்கிட்டு விழுந்துடும். அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 15 வருஷத்துக்குனாலும் அவங்களால இங்கே ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்கு இடையில அவங்க எவ்வளவோ முட்டி மோதி பார்க்குறாங்க. ஆனால் அந்த விதை இந்த மண்ணில் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. ஏன்னா அவங்களோட அந்த ரூட்டு வேறு, நம்மளோட அந்த ரூட்டு வேறு. அதனால இங்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் இங்கே இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது. எதுக்கு கஷ்டப்படுறாங்கன்னா, எப்படியாச்சும் என்னத்தையாச்சும் பண்ணி நாம் தமிழ்நாட்டில் ஒரு இடத்த நமக்குன்னு பிடிச்சிக்குவோம் அப்படின்னு உண்மையில கிரவுண்ட் லெவலில் அவங்களோட ஒர்க்கையெல்லாம் நீங்கள் அடிச்சுக்கவே முடியாது சார். தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இறங்கி வேலை செய்யாத அளவுக்கு அடிமட்டத்தில் இறங்கி இருக்கிற அத்தனை பேரும் ஒரே எய்மோட வேலை பார்க்குறாங்க. எப்படியாவது நாம் இந்த இடத்துல ஒரு ஆள், நானும் ரவுடி தானே அந்த ஜீப்புக்குள்ளே ஏறிடணும், அது எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பைத்தியக்காரங்க தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவங்க கொண்டு இருக்க கொள்கை அப்படி. அந்த பைத்தியக்காரத்தனை, அதாவது பைத்தியக்காரன் பண்ணால் மட்டும் அவனை தலையில தட்டி அடிக்கிறோம்ல, திணற திணற அடிக்கிறோம்ல. அதே நேரத்தில் அந்த பைத்தியக்கார கூட்டத்தில் எவனாச்சும் ஒருத்தர் தெரியாதனமா அவனுக்கே தெரியாமல் ஒரு நல்லது பண்ணுறான்னு வச்சுங்களேன், அடித்த இடத்துல அட்லீஸ்ட் நம்ம ஒத்தடம்னாலும் கொடுக்கணும்ல. அவனை நம்ம தடவி கொடுத்து வாழ்த்த வேண்டாம். அந்த நம்ம அடித்த இடத்துல நம்மளே ஒத்தடம் போடணும்ல. ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறோம்? ஒருத்தனுக்கு நமக்கு ஆவாது அப்படின்ற ஒரு காரியத்தினாலேயே அவன் செய்கிற எல்லா வேலையும் ஆபத்தான வேலை அப்படின்றது கிடையாது. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வேலை நல்ல வேலையை பார்ப்பாங்க. நல்ல வேலையை பார்க்குறப்ப நம்ம தட்டி கொடுக்கணுமா இல்லையா? நார வேலையை பார்க்குறப்ப பிரித்து மேய்கிறோம்ல. அதே நேரத்தில் நல்ல வேலையை பார்த்தானா நம்ம பங்கு அதானே உள்ளது. அப்போ தானே அவன் கூட கொஞ்சம் ஏதாச்சும், ஓ இப்படியெல்லாம் கூட நம்மளை பேசுவாங்க போல், நாம் அதுக்கேற்ற மாதிரி வேலையை பார்க்கணும் போலன்னு அவனுக்கும் தோணும் இல்லை. இப்போ மதுரையில் அந்த இது பண்ணாங்கல்ல, அந்த கண்ணகியை வச்சு ஒரு நாடகம் நடத்துனாங்கல்ல, அது நாடகம்னு அத்தனை பேருக்கும் தெரியும் அண்ணா யூனிவர்சிட்டிக்காக. ஆனால் அதே நாடகத்தில் இன்னொருத்தர் கொண்டு போய் அந்த மண்டபத்தில் அடைச்சிட்டாங்க மதுரையில். அடைச்சதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு சம்பவத்தை ஒரு மனுஷன் பார்க்குறான். மேபி அதுவுமே அவன் வந்து அவனை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்காகத்தான் அந்த மனுஷன் அதை பண்ணுறானே வச்சுக்குவோம். ஆனால் அவன் செய்கிறதுல ஒரு நியாயம்னு ஒன்று இருக்கா இல்லையா? பக்கத்தில் ஒரு பார் 10 மணிக்கு கொண்டு போய் அடைச்சிருக்காங்க. அப்படியே வாசனை தூக்குது.
அவர் என்ன பண்ணிட்டாப்புல, அந்த இது போகிற அந்த இது சொல்லுவாங்கல்ல, எப்படியாவது தமிழ்நாட்டை முன்னுக்கு கொண்டு வரணும்னு, அந்த வெறி அந்த டாஸ்மார்க் ஊழியருக்கு இருந்திருக்கு. அந்த கடையை ஓப்பன் பண்ணுறவர் காலங்காத்தாலே கடையை ஓப்பன் பண்ணி கல்லா கட்ட ஆரம்பிச்சிருக்காப்புல 10 மணிக்கு. இந்த மனுஷன் போயிட்டு பக்கத்தில் பத்திரிக்கைக்காரங்க, அதாவது நம்ம போய் கூப்பிட்டு அவங்கள வந்து அதுக்கப்புறம் வந்து காமிக்கிறதுன்றது வேற, பக்கத்துலேயே இருக்கிறாங்களே பத்திரிக்கைக்காரங்க, வா கிளம்பி ஏன் கூடன்னு சொல்லி அந்த மனுஷன் போய் காலங்காத்தால 10 மணிக்கு பயபக்தியோட தொழிலை ஓப்பன் பண்ணி உட்காந்து குடிச்சு கஸ்டமர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 6 மணிக்கு திறந்தாலும் நம்ம ஊரில் அலையிறவங்க 1000 பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், 10 மணிக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பாரை ஓப்பன் பண்ணி சரக்கு ஓடிட்டு இருக்கு காலங்காத்தால அப்படின்னு அவன் சொன்னப்போ நியாயமாக என்ன பண்ணணும்? எவன் 10 மணி டாஸ்மார்க் எத்தனை மணிக்கு திறக்கணும்? 12 மணிக்கு திறக்கணும். இல்லை 10 மணிக்கு முன்கூட்டியே திறக்கிறதுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கியிருக்காங்களா? அதை நம்ம கேட்கணும்ல. 10 மணிக்கு எப்படிப்பா நீ திறந்த, அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும்ல. இப்போ அங்கே போயிட்டு அவர் மிரட்டினாருன்றாங்க, பாசகக்காரரு டாஸ்மார்க்குக்காரரை மிரட்டினாங்கன்னு சொல்லி இப்போ கேஸு போட்டிருக்காங்க. என்னென்னு மிரட்டினாரு? எனக்கு காசு கொடு, மாமூல் கொடுன்னு மிரட்டினாரா, இல்லை சரக்கு கொடுன்னு மிரட்டினாரா, என்னன்னு மிரட்டினாரு? ஏன்டா காலங்காத்தால 10 மணிக்கு கடையை திறந்து வச்ச? இதுதான் அவர் கேட்ட கேள்வி. கேட்ட கேள்வி நியாயமா இல்லையா? கேள்வி அவர் கேட்டதில் ஏதாவது தப்பு இல்லை. அவன் அந்த இடத்துல கண்ணகியை வச்சு அண்ணா யூனிவர்சிட்டிக்காக வச்சு அவ்வளவு அட்டூழியம் பண்ணுறாங்க, அது வேற. அதுக்கு நம்ம தனியாக வந்து அவங்களுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்கிறோம். ஆனால் இங்கே இந்த விஷயத்துக்கு அந்த மனுஷன் இறங்கி கேட்ட கேள்வி கரெக்டாக தப்பா? எவனாச்சும் ஒருத்தன் ஒரு ஹோட்டல்காரன், ஒரு டீ கடைக்காரன் ஒரு 11 மணிக்கு மேலே லைட்டை போட்டு வியாபாரத்தை பார்த்தா ஓய் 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 ஓயின்ட்டு வந்துடுறாங்கல்ல, வர்றாங்களா இல்லையா? கடையை மூடு கடையை மூடு, ஏதோ அதனால ஏதோ கலவரம் வர போகிற மாதிரி, இப்போ 4 பரோட்டாவை சாப்பிட்டு விட்டு பிள்ளைகளை போய் ரேப் பண்ண போகிற மாதிரி இல்லைப்பா, அப்படி தான் இப்போ பேசுகிறாங்க. கடையை மூடு கடையை மூடு கடையை மூடுன்ட்டு. இந்த காலங்காத்தால் 10 மணிக்கு கடையை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்களே, இவன் நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும்? எவன் கடையை திறந்தானோ அவன் மேலே கேஸு போட்டிருக்கணும். ஏரியா மேனேஜர் யார் அவன் மேலே கேஸு போட்டுக்கணும். அந்த இடத்துக்கு யார் வந்து ரெஸ்பான்சிபிளோ அவங்க மேலே கேஸை போட்டுக்கணும். பதிலுக்கு ஏன்டா 10 மணிக்கு கடையை திறந்தேன்னு போய் கேட்டார் பார்த்தீங்களா ஒரு ஆள், அவர் மேலே கேஸை போட்டிருக்காங்க. டாஸ்மாக் ஊழியர் அரசு ஊழியரை மிரட்டினதுக்காக. அவர் எதுக்கு அரசு ஊழியரை மிரட்டினார்? என் வீட்டுக்கு வந்து 2 இது வந்து லோடை வந்து அமுச்சு விடு, நான் என்ன நேரம் கேட்டாலும் நீ சரக்கு கொடுக்கணும், எனக்கு இதில் ஒரு பங்கு வேணும் அப்படியே கேட்டாப்புல. இதில் என்ன மிரட்டினதுக்கு இருக்குது? ஏன்டா 10 மணிக்கு கடையை திறந்தேன்னு கேட்டதுக்கு இப்போ என்ன கொடுமைன்னா, இப்போ இவ்வளோ தூரம் வந்து மீடியா கவரேஜ் போய் ஒரு கட்சியில் ஒரு பொசிஷனில் இருக்கிற ஆள் ஒரு விஷயத்தை போய் கேட்குறப்பயே அவங்க வேலையை இப்படி ஒரு கேஸை தூக்கி போடுறாங்கன்னா, சாதாரணமாக ஒன்றுமே தெரியாமல் ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் இதையெல்லாம் போயிட்டு தட்டி கேட்குறான்னு வைங்கள, அவனுக்கு கை முட்டி கால் முட்டி இன்னும் என்னென்ன போகுன்றது யாருக்கு தெரியும்? இழுத்து போட்டு கேஸை போட்டு அலைய விட்டான மிரட்ட, இதுக்கு இவ்வளவு சாட்சி இருக்குது. ஆக்சுவலாக அவர் என்ன கேட்டாருன்றதுக்கு இவ்வளோ சாட்சி. ஒன்று ஐயா, இப்போ போலீஸ் உள்ளே போகிறாங்க, ஒரு டாஸ்மாக் உள்ளே போகிறாங்க, ஒரு 10 மணிக்கு கடையை திறந்துட்டாங்க. திடீர்னு எஸ்பி ரவுண்ட்ஸு போகிறாரு. போகிற இடத்துல அவனை என்ன சொல்லுவார்? அவனை கூப்பிட்டு வச்சு, ஏன் ராசா கடையை திறந்த, 10 மணிக்கு தானே, உன் வாட்சு கொஞ்சம் வாஸ்ட்டாக ஓடிடுச்சா, இனிமேல் இப்படிலாம் திறக்காத அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஏதாவது துண்டு போட்டு போவாரா என்ன? அவர் இறங்கி அடித்து அத்தனை பேரை காலி பண்ணி வெளியில் தள்ளி கதவை பூட்டி இழுத்து போட்டு சீல் வைக்க மாட்டாப்புல? நியாயமாக அதை வைக்கணும். அவங்க வைக்கலை. சரி, இந்த மாதிரி ஒன்று நடக்குது ஏன், இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பாருங்க. 10 மணிக்கே ஓப்பன் பண்ணி உட்கார வச்சுருக்காங்க. புள்ள அது 10 மணிக்கு குடிக்க ஆரம்பித்தேன்னா என்ன ஆகுன்றது நினச்சி பாருங்கள். ரோட்டில் எவனாச்சும் ஒருத்தன் 12 மணிக்கு நடமாட முடியுமா? நக்க குடிக்கிறவன் எவ்வளோ பேர் இருக்கா. அதை பிடிச்சி அவங்கள போட்டு விசாரிக்காமல் இந்த பக்கம் திருப்பி போட்டு விசாரிக்க வேண்டியது. ஐயா, அவங்களுக்கு நமக்கும் நான் தான் சொல்லுவேன், பாசகக்காரன்னா நமக்கெல்லாம் வந்து எலியும் பூனையும் மாதிரி, கீரியும் பாம்பும் மாதிரி. ஆனால் நமக்கு அவங்க இந்த இந்த சில நேரங்களில் இந்த ரெண்டு ஆப்போசிட்டுமே ஒன்றுக்கு ஒன்று உதவி பண்ணிக்க தெரியுமா? அந்த மாதிரி சில நேரங்களில் சில விஷயங்களை அவங்க சொன்னாங்கன்னா அதை அப்படியே ஒன்லி அவனை நம்ம அடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக கண்ணை மூடிட்டு அவனை அடிச்சிடக்கூடாது. அவன் செஞ்சதில் ஏதாவது நியாயம் இருக்கா? அவன் செஞ்சதில் என்ன தப்பு இருக்குது? அவன் செஞ்சது சரியாக ஒரு வேளை செஞ்சுருக்கானா? இவன் செஞ்சது தப்புன்னு இப்போ இவர் போய் 10 மணிக்கு ஏன்டா பார் ஓப்பன் பண்ணி கேட்டதில் என்ன தப்பு? அந்த மனுஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல என்ன தப்பு? கட்சிக்கு கிடையாது, அவன் கேட்ட கேள்விக்கு மட்டும்தான் சப்போர்ட்டு. சரிதானே? அவங்க செஞ்சது தப்பு தானே? அந்த தப்பை எவனாச்சும் தட்டி கேட்டால் அவன் மேலேயே வந்து இனிமேல் எவனும் வாயை திறக்கக்கூடாதுன்றதுக்காக கேஸு மேலே கேஸ், அதுவும் 4-5 கேஸு போட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நியாயமாக இப்போ யாரு மேலே கேஸு போடணும்? யாரால் வந்து பாதிப்பு அங்கே அதிகம்? இப்போ இதையெல்லாம் கேட்டோம்னா பட் ஆனால் இதுலலாம் வந்து தயவுசெய்து பிரிஞ்சிடாதேப்பா சங்கி ஊப்பி, தயவுசெய்து பிரிஞ்சிடாதே. இது நமக்கான பிரச்சனை, நமக்கான பிரச்சனை. காலங்காத்தால கடையை திறந்து வச்சுட்டு உட்காந்துருந்தால் போகத்தான் செய்வேன். 12 மணிக்கு கடையை திறக்கிறதுக்கு முன்னாடியே 11:50க்கு ஷார்ப்பாக போய் நின்றுறாங்க, எது ட்ரெயினை பிடிக்க போகிற மாதிரி, கையில் பாட்டில் பிடிக்கிறதுக்காக. இவங்கள்ட்ட போயிட்டு 10 மணிக்கு நீ கடையை ஐயா 24/7 ஓட்டினா கூட நம்ம ஊரில் ஸ்டாக்கு பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் அவனுக்கு கெப்பாசிட்டி ரொம்ப கூடி போச்சு. அவன் அவன் வெறும் இப்போல்லாம் முன்னாடியெல்லாம் குவார்ட்டர் அடித்தாலே பேசாமல் வீட்டுக்கு போய் குழந்த மாதிரி தூங்கிடுவேன். இப்போல்லாம் புல் அடித்தாலே பூதம் மாதிரி நிற்கிறாங்க. ஏன்னா சரக்கு சரியில்லை, சரக்கு சரி போதும் ஏற மாட்டேங்குது, என்ன பண்ணுவான் அவனும். அதனால் இந்த மாதிரி இடங்கள்ல போலீஸ் நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. எந்த இடத்துல யாருக்கு சப்போர்ட்டாக நிற்கணுன்றதை முதல்ல ட்ரைனிங்கில் அது தயவு செய்து சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு யூனிஃபார்மை மாட்டி விடுங்க.